வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், உழவர்களின் உரிமைக்காக வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உழவர்களின் கோரிக்கைக்காக உரிமை மின்சாரம் கேட்டு உயிரை துச்சமென மதித்து நெஞ்சம் நிமிர்த்தி போராடி வீர மரணம் அடைந்த உழவர் போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஐம்பத்தி ஒன்பது உழவர் போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஸ்மார்ட் மீட்டர் மட்டும் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, நிறைவேற்று, நிறைவேற்று. விவசாயிகளின் பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்று, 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 நிறைவேற்று. உழவர்.